இன்னைக்கு பணம் இருந்தா உன்னை மதிக்கும், செல்வம் இருந்தா புதுசு புதுசா நண்பர்கள் உருவாவாங்க. எங்கிருந்து வருவாங்கன்னு தெரியாது, யாருன்னு தெரியாது. கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, உங்க பாட்டன் இருந்தாருல பாட்ட, ஆமா. பாட்டனுடைய சின்ன சின்ன பாட்டன் இருந்தாருல, ஆமா. அவங்களுடைய சொந்தத்தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் ஒரு வகையில இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு மாமா முரண்டு வருவாங்க. ஏன் நீங்களாம் எங்கடா இருந்தீங்க நாங்கெல்லாம் கஷ்டப்படும் போது தெரியாது. ஆனா பணம் வரும்போது எங்கிருந்து புது சொந்தங்கள் வரும்னு தெரியாது, எங்கிருந்து பந்தங்கள் வரும்னு தெரியாது. அல்லேலூயா. அப்படித்தான் இந்த இளைய குமாரனுக்கும் வந்துச்சு. தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து வாங்கிட்டு போன அந்த அத்தனை ஆஸ்திகளையும் வாங்கிட்டு போகும்போது அநேக நண்பர்கள் கூடினார்கள். அவனிடத்திலிருந்து குறைய குறைய நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சான். கடைசியா அவனிடத்துல நாளைக்கு நாளைக்கு உண்டான சாப்பாட்டுக்கு உண்டான பைசா மட்டுமே இருக்கும் பட்சத்துல அவனிடத்துல ஒரு நண்பர்கள் கூட இல்லை. காரணம், அவனிடத்துல பணம் இல்லைன்னு தெரிஞ்சோன்னையும் எல்லாம் சிதறி போனது. தேவனுடைய